விகாஹே யாமுனம் தீர்த்தம் சாது பிருந்தாவனே ஸ்திதம் நிரஸ்த ஜிம்மகஸ்பரிசே எத்திர கிருஷ்ண கிருதாதரஹா. ஆளவந்தார் பத்தியான ஸ்லோகங்கள் நிறைய இருக்கு. சுவாதய நிகழ்னு ஸ்லோகம் இருக்கு. நமோ நமோ யாமுனாய யாமுனாய நமோ நமஹ, நமோ நமோ யாமுனாய யாமுனாய நமோ நமஹ அப்படின்னு ஒரு ஸ்லோகம். ரொம்ப சுலபமான ஸ்லோகம், வேற விஷயமே கிடையாது. நமோ நமோ யாமுனாய யாமுனாய நமோ நமஹ, அதுதான் நமோ நமோ யாமுனாய யாமுனாய நமோ நமஹ. திருப்பி திருப்பி வருது. நமோ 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 8 வாட்டி வந்திருக்கு. திருப்பி திருப்பி இதே ஸ்லோகம் முழுக்க சொல்லிருக்காரு. ஏன் 8 வாட்டி சொன்னார் நமோ நமோ அப்படின்னு கேள்வி கேட்டார். அதுக்கு ஒருத்தர் அழகா பதில் சொன்னார், ஒரு சுவாமி பதில் சொன்னார், ஸ்லோகம் அதுல முடிஞ்சு போச்சு, இல்லாட்டா 8000 வாட்டி சொல்வோம் அப்படின்னார். 8 வாட்டி இல்லை, 8000 வாட்டி சொல்வோம், எங்களுக்கு பிடிச்ச விஷயம் நமோ நமோ யாமுனாய. 8 கிரந்தம் பண்ணியிருக்கார் ஆள வந்தார். மானத்வம் பகவன்மதஸ்ய மகதः பும்சஸ்ததா நிர்ணயः திஸ்ரசித்தயः ஆத்ம சம்விதகிலேசான தத்வாஸ்ரயாः கீதார்த்தஸ்ய ச சங்கிரஹ ஸ்துதியுகம் ஸ்ரீ ஸ்ரீசயோஹோ இத்யமூன் யத் கிரந்தான் அனுசந்ததே யதிபதிஹி தம் யாமுனேயம் நுமஹான்னு ஆளவந்தார் விஷயமான ஒரு ஸ்லோகம். Swami Desikan சாதிக்கிற ஸ்லோகம் இது, கீதார்த்த சங்கிரக ரக்ஷாங்கிற கிரந்தத்துல. ஸ்ரீ bhagavad ramanuja 8 கிரந்தங்களை ஓயாமல் அனுசந்தானம் பண்ணிட்டு இருந்தார். அந்த 8 கிரந்தங்களையும் அருளி செய்தவர் ஆளவந்தார் அப்படிங்கிறார். சுவாமி Desikan உம் அந்த 8 கிரந்தங்களையும் விடல, அவரும் அதுக்கு வியாக்கியானங்கள்லாம் பண்றார். அதாவது முக்கியமான 2 கிரந்தம் என்னன்னு கேட்டான்னா, பிராட்டி விஷயமாக சதுஸ்லோகின்னு ஒரு ஸ்தோத்திரம் காந்தஸ்தேன்னு ஆரம்பிக்கும். பெருமாள் விஷயமாக ஸ்தோத்திர ரத்னம் அப்படின்னு இப்ப பாராயணம் பண்ண இந்த ஸ்தோத்திரம். இது ரெண்டையும் ஆள வந்தார் ஆச்சரியமாக அருளி செய்திருக்கார் பிராட்டி பெருமாள் விஷயமாக. இது எல்லாருக்கும் தெரியும், இன்னைக்கும் எல்லாரும் அனுசந்தானம் பண்றார். Swami Desikan இது ரெண்டுக்கும் வியாக்கியானம் பண்ணியிருக்கார். அதுக்கப்புறம் மூணாவது என்னன்னு கேட்டான்னா கீதார்த்தஸ்ய சங்கிரக, கீதார்த்த சங்கிரகம். ஏன்னா பகவத்கீதைக்கு பல பேர் பலவிதமா அர்த்தம் சொல்லிட்டா, ஏகப்பட்ட அர்த்தம், நூற்று கணக்கில் அர்த்தம் அந்த காலத்திலேயே. Swami Desikan ஏ சொல்ற பகவத்கீதைக்கு 100 வியாக்கியானம் இருக்குன்னு சொல்லியிருக்கார். நூற்றுக்கணக்கில் அர்த்தம் சொல்லும் போது கண்ணன் திருவுள்ளப்படி, யாமுனேயனான கண்ணன் திருவுள்ளப்படி என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்றதுக்கு அந்த யாமுனேயர் தான் வந்திருக்கார். அவர் அந்த கீதார்த்தத்தை சுருக்கி கீதார்த்த சங்கிரகம் அருளி செய்தார். Swami Desikan அதுக்கு வியாக்கியானம் பண்ண கீதார்த்த சங்கிரக ரக்ஷா அப்படின்னு பெயர். அது மாத்திரமில்லாமல் இந்த கீதார்த்த சங்கிரகத்தை தமிழிலே பிரபந்தமாக பாடினார். அதுக்கு கீதார்த்த சங்கிரகம் அப்படின்னே பெயர் தேசிக பிரபந்தத்தில் இருக்கு. எதுக்கு சொல்றேன், எப்படி ஆளவந்தாருடைய ஒரு நெருக்கம் இருக்கு பாருங்க Desikan உக்கு. அவர் பண்ணதெல்லாம் இவரும் அப்படியே ஃபாலோ பண்ணிருக்கார், அதுக்கு வியாக்கியானம் பண்றார்.
கீதார்த்தஸ்ய ச சங்கிரஹ ஸ்துதி யுகம் ஸ்ரீ ஸ்ரீஷயோஹோ. அதுக்கப்புறம் இன்னும் என்ன கிரந்தங்கள் பார்த்தா, ஒன்னு மானத்துவம் பகவன் மதஸ்ய, எம்பெருமானுடைய மதமான ஸ்ரீ பாஞ்சராத்திரம் இருக்கு இல்லையா, அதை பற்றியான பாஞ்சராத்திரம் பிரமாணம் என்பதாக ஆகம பிராமான்யம் அப்படின்னு ஒரு கிரந்தம் சாதிச்சார் ஆளவந்தார். அதை அப்படியே பின்பற்றி தான் Swami Desikan வந்து ஸ்ரீ பாஞ்சராத்திர ரக்ஷா அப்படிங்கிற கிரந்தம் சாதிச்சிருக்கார். ஸ்ரீ பாஞ்சராத்திரம் பிரமாணம் முக்கியமானது. அது எம்பெருமானுடைய தத்துவங்களை எல்லாம் எடுத்துச் சொல்லக்கூடியது. பாஞ்சராத்திரப்படி தான் நம்மளுடைய அனுஷ்டானங்கள்லாம் முக்காவாசி திருவாராதனம் முதலானதெல்லாம் இருக்கு. அதனால அதை ஸ்தாபிக்கிறார். மகத பும்சஸ்ததா நிர்ணயா மகாபுருஷ நிர்ணயம் அப்படின்னு ஒரு புஸ்தகம், பரமபுருஷன் ஸ்ரீமன் நாராயணனே அப்படின்னு ஸ்தாபிக்கக்கூடிய கிரந்தம் இது, ஆளவந்தார் அருளி செய்து. இதை பின்பற்றி தான் Swami Desikan அங்கங்கே பரமபுருஷன் நிர்ணயம் பண்றார். பரதேவதா பாரமார்ச்ச அதிகாரம் முதலான ஸ்தலங்கள்லாம் சாதிக்கிறார். திஸ்ர சித்தையா, மூணு சித்தி, சித்தித்ரயம் அப்படின்னு பெயர். அழகாக சொல்வார்கள். ஆளவந்தார் அருளி செய்து சித்தித்ரயம், ஸ்ரீபாஷ்யக்காரர் அருளி செய்தது கத்தியத்ரயம், Swami Desikan அருளி செய்தது ஞாசத்ரயம் அப்படின்னுவா. ஞாசத்ரயம்னா ஞாச தசகம், ஞாச திலகம், ஞாச விம்சதி அப்படின்னு மூணு சரணாகதிக்காக மூணு ஸ்தோத்திரம். இந்த மூணையும் நல்லா படிச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, அர்த்தத்தோடு கூட நல்லா தெரிஞ்சிட்டோம்னா சரணாகதியில் ஒரு சம்சயம் வராது. saranagathi சாஸ்திரத்தை அப்படியே புரிஞ்சு ஸ்லோகமா கொடுக்குறார் நமக்கு. சுவாமி Desikan ஏ வியாக்கியானம் பண்ணிருக்கார், சுவாமி Desikan உடைய திருக்குமாரர் வியாக்கியானம் பண்ணிருக்கார். இல்லை சாதாரணமானது கிடையாது, இதெல்லாம் சாதாரண ஸ்தோத்திரம் இல்லை, சாஸ்திரம் அது. இப்படி மூன்று மூன்றாக செய்திருக்கிறார்கள் இவர்கள்லாம். அந்த மூணையும் தனித்தனியாக தான் கனெக்ட் பண்ற வழக்கம். கத்தியத்திரயம் சேர்த்து நம்ம சொல்றோமே தவிர மூணு மூணு கிரந்தம். அந்த மாதிரி சித்தித்ரயம் அப்படின்னு மூணு கிரந்தம். இந்த சித்தித்ரயத்தை பின்பற்றி தான் சிவஷ்யமே வந்தது. இந்த சித்தித்ரயத்தை பின்பற்றி தான் சுவாமி Desikan உம் சததூஷணி முதலான கிரந்தங்கள்லாம் சாதிக்கிறார். திஸ்ர சித்தய ஆத்ம சம்வித் அகிலேசான தத்வாஸ்ரயாக கீதார்த்தஸ்ய ச சங்கிரஹ ஸ்துதியுகம் ஸ்ரீ ஸ்ரீஷயோஹோ இத்யமூன் யத் கிரந்தான் அனுசந்ததே யதிபதிஹி தம் யாமுனேயம் நுமஹ. அப்படிப்பட்ட யாமுனேயர் ஆளவந்தாரை நுமஹா நாங்கள் வணங்குகிறோம் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம். இந்த ஒரு ஸ்லோகத்தை நம்ம சொன்னாலே இதுலயே Swami Desikan உம் இருக்கார், ஆளவந்தானும் இருக்கார், ராமானுஜனும் இருக்கார், மூணு பேர் இருக்கார் இதுல. அதனால இந்த ஸ்லோகத்தை சொன்னாலே போதும், தம் யாமுனேயம் நுமஹா என்பதாக.